அனைவருக்கும் வணக்கம். பக்தி உலா பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலஹா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மத்திய கல்லூரி பாடசாலையின் 2025ஆம் ஆண்டுக்கான சமத்துவ pongal விழா ரன்தரு மைதானத்தில் இடம்பெற்றது. அது தொடர்பான ஒரு காணொளி உங்களுக்காக.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா மத்திய கல்லூரியின் தை திருநாள் நிகழ்வினை கொட்டும் மழையில் கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்புள்ளங்களே, இப்போது எமது கல்லூரியின் முதல்வர் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்களையும் ராமகிருஷ்ணா மத்திய கல்லூரியின் தை திருநாள் நிகழ்வினை அலங்கரிக்க வருகை தந்திருக்கும் அதிதிகளையும் கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெறும்.
இருக்கா? ஆமா ஆமா.
அவங்களுக்கு கொடையை எடுக்க சொல்லுங்க. விளக்கு நிறைய பேர் சுற்றி இருக்காங்க.
தான் பிடிச்சிருக்கோம், பிரச்சனை இல்லை.
கிரௌடு வேணாம், கிரௌடு பெரிய கிரௌடு.
கண்டிஷன் ஏதோ பிள்ளைகளை எடுத்து அணைஞ்சு விடுற போலனா.
அது வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது.
இறைவனின் நல்லாசியுடன் பூஜையானது இனிதே நிறைவுக்கு வந்தது. தொடர்ந்து அன்புள்ளம் தருபவளாம் அம்பாளை தரிசித்து அருள் பொங்கும் மதிமுகத்தால் திருவடியை பணிந்து அமைதி தரும் அருங்குணங்கள் அனைத்திற்கும் அருள் பெற்று மாறிவரும் ஜெகமதிலும் ஏழுமுகம் காணுவோம் என இறைவணக்கத்தை நிகழ்த்துவதற்காக இதோ எமது சகோதரி உங்கள் முன்னிலையில்.
ආගමික වතාවන් සිදු කිරීම සඳහා අප පාසලෙහි සොයුරියන්ට මේ අවස්ථාවේදී ආරාධනා කර සිටිමි.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி போருந்த கைதோல கற்றுணை பூட்டியோ வேதநெறி தலை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயற்புகழில் திருஞான சம்பந்த பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டே பரவுவார், திருத்தொண்டே பரவுவார். ஓம் நம பார்வதி பதையே ஹரஹரா மகாதேவா. ஓம் நம பார்வதி பதையே ஹரஹரா மகாதேவா. ஓம் நம பார்வதி பதையே ஹரஹரா மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை. பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
இறைவனின் நல்லாசியுடன் இந்நிகழ்வினை ஆரம்பிக்கும் நோக்குடன் இறை பிரார்த்தனைகளை நிகழ்த்தி சென்ற எமது சகோதரிகளுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
එම සොයුරියන්ට අපගේ හද පිරි ස්තුතිය.
இறை பிரார்த்தனையை தொடர்ந்து மும்மத குருக்களின் ஆசியுரை இடம்பெறும். ஆசியுரையினை வழங்கி வைப்பதற்காக வணக்கத்திற்குரிய இந்து மத குரு தேசிகர் கனகநாதன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம், நன்றிகளும். கலஹா புண்ணிய நகரில் இவ்வாறான ஒரு pongal உற்சவத்தில், அதாவது எல்லோரும் கூடி சமத்துவ pongal என்ற விதியில் எல்லோரும் கூடி இப்படி ஒரு விழாவில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இவ்வாறான ஒரு நிகழ்வில் ஏற்பாடு செய்த கலகா ராமகிருஷ்ணா மத்திய கல்லூரி அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. எனக்கு தெரிந்த வரையில் இந்த பிரதேசத்தில் இப்படியான ஒரு pongal நிகழ்வு இடம்பெறுவது இதுவே முதல் தடவை என்று நான் நினைக்கின்றேன். எனக்கு தெரிந்த அளவில் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்து நடத்திய அதிபர் மற்றும் ஆசிரியருக்கு நன்றி.
ஆசி உரையினை வழங்கி சென்ற கனகநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள்.
ගරු පූජකතුමනි, ඔබතුමාට අපගේ හදපිරි ස්තුතිය දක්වනවා.
புடி தம்பி தங்கச்சி.
தொடர்ந்து ஆசி உரையினை வழங்கி வைப்பதற்காக வணக்கத்திற்குரிய பௌத்த மத குரு கந்தேகெதர நாரத ஹிமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
අද දින මෙම උත්සවයට ආශිර්වාදාත්මක අනුශාසනාවක් එක් කරලීමට අපගේ මේ නමස්කාර පූර්වක ඇරයුම ගරු ස්වාමීන් වහන්ස ඔබ වහන්සේටයි.
සියලු දෙනාටම බුදු සරණයි, ආයුබෝවන්, වණක්කම්, අස්සලාමු අලයිකුම්. අද ලස්සන දවසක්. සැබෑවටම තයි pongal උත්සවය අපේ පළාතේ සිද්ධ කරන්නේ දැක්කේ නියම තයි pongal උත්සවය අද. අද වැස්ස නැත්තම් ඒක හරිම ලස්සන වෙනවා. තයි pongal උත්සවය අර්ථවත් කරේ අද දවස. මේකේ තේරුමත් ඒකමයි. මොකද අපේ රට ලස්සන රටක්. ඒ ලස්සන කරන්නේ අපි හැමෝගෙම එකතුව. මේ තයි pongal උත්සවයත් එක්ක අපේ ඉතිහාසයත් එක්ක අපේ ආගම් දහම් එක්ක අපේ සංස්කෘතියත් එක්ක මේවා හරිම ලස්සන කරනවා. ඉතිහාසයේ සිටම අපේ රටේ මේ සූර්ය නමස්කාරය කියන එක ආරම්භ ඉඳලම තියෙන දේ. සෑම දෙනාම සූර්ය වන්දනාව කරා. මේ ශ්‍රී ලාංකික ජාතිය ඉරෙන් හඳෙන් වැඩගත් ජාතියක් කිව්වේ ඒ නිසායි. සොබාදහමෙන් මේ ලෝකය ලස්සන කරනවා. ඒ සොබාදහමේ ප්‍රධානම වූ ප්‍රතිමූර්තිය සූර්යයා. එනිසා තයි pongal උත්සවය සංකේතවත් කරන්නේ අපි හැමදෙනාම මේ සූර්ය නමස්කාරය තුලින්. ඉතින් ඒ නිසා මේ අවස්ථාවට විශේෂයෙන් මේ ආරාධනාවත් එක්ක සම්බන්ධ වුණ අපේ පළාත් අධ්‍යාපන අධ්‍යක්ෂක නියෝජ්‍ය අධ්‍යක්ෂකතුමිය අපි ඉතාමත්ම ගෞරවයෙන් මේ මොහොතේදී පිළිගන්න සතුටට පත් වෙනවා. ඒ වගේම මාධ්‍යවේදී මහත්වරුන් ඒ සෑම දෙනාම මේ වර්ෂාවේ මේ සියලු කටයුතු ආවරණය කරමින් ලෝකයට දෙන්න මහන්සි ගන්නවා. ඒ නිසා අවසාන වශයෙන් මගේ සතුට සහ ප්‍රශංසාව එකතු කරමින් සියලු දෙනාටම වාසනාවන්ත සුබම සුබ නව වසරක් වේවායි කියලා ප්‍රාර්ථනා කරමින් ඔබට තුනුරුවන්ගේ සරණත් සියලු දෙවියන්ගේ ආශිර්වාදයත් එකතු කරමින් සියලු දෙනාටම පුංචි දරුවන්ගේ ඉඳලම ඔබේ අධ්‍යාපන කටයුතු දවසින් දවස දවසින් දවස දියුණු වේවා. වැඩිහිටියන් වන ඔබට සෑම දෙනාටම අපේ පූජකතුමන් ඇතුළු නිලධාරි මහත්ම මහත්මීන් සෑම දෙනාටම කායික හා නිරෝගී සුවය ප්‍රාර්ථනා කරමින් සෞභාග්‍යමත් නව වසරක් වේවායි ප්‍රාර්ථනා කරමින් මගේ අනුශාසනාව මෙතනින් නිමාවට පත් කරන සියලු දෙනාටම තෙරුවන් සරණයි.
வேதம் அழகாக சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். வானம் இருளாய் இருந்ததினாலே சந்திரனையும் சூரியனையும் படைத்தார். எப்பொழுதும் வேத வார்த்தை சொல்லுகிறது, முதல் பலனை நாங்கள் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக. எனவே நீங்கள் நானும் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். படைத்தவரை அல்ல, படைப்புகளை வணங்குகின்றோம். நாங்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கவும் நன்மை பெறவும் கர்த்தர் அல்லது இயேசு நன்மை இந்த உலகத்தை படைத்தார். ஆரம்ப காலங்களிலே புது வருஷங்களிலே எல்லாம் புதிதாக இருக்கும், இடையிலே போய்விடுவோம். ஆனால் இவையெல்லாம் நீக்கிறதற்காக தான் அந்த வானாதிவான தெய்வம் அவர் என்ன செய்தார்? பூமியிலே ஒளியாக வந்தார். எல்லா ஒளிகளையும் விட அவர் ஒளியாயிருக்கிறார். அந்த ஒளியை தெரிந்து கொண்டு அவரை பின்பற்றுவோம் என்றால் அது நன்மையா இருக்கும். இந்த நாட்கள் நமக்கு ஆசீர்வாதம் இருக்க உங்களையும் என்னை படைத்த இறைவன் இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆமென்.
இந்நேரம் வரை தமது ஆசிகளை ஓர் உரை நிமித்தம் எமக்கு வழங்கிச் சென்ற எமது மும்மத குருக்களுக்கு மீண்டும் ஒரு கணம் எமது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு,
ගරු පියතුමනි, ඔබට අපගේ ගෞරවය මේ අවස්ථාවේ පුද කර සිටිනවා.
தொடர்ந்து தென்பகுதியில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளங்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் அன்னை தமிழால் எமது பாடசாலையின் முதல்வர் திரு எஸ் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக பணிவன்புடன் அழைக்கிறோம்.
எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்த மதகுருமார்களை அன்போடு வரவேற்றுக் கொள்வதோடு, எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த மத்திய மாகாணத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களையும், அதே போல எமது அழைப்பை ஏற்று எமது பாடசாலையின் பொறுப்பாக இருக்கின்ற எமது கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களையும், வருகை தந்திருக்கின்ற ஏனைய பாடசாலை அதிபர்களையும், ஏனைய அரசு உத்தியோகத்தர்களையும், பெற்றோர்களையும், பழைய மாணவர்களையும், மாணவ செல்வங்களையும் எமது கல்லூரியின் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். மீண்டும் இங்கு வருகை தந்த அனைவரையும் அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு வரவேற்புரையை வழங்கிச் சென்ற அதிபர் அவர்களுக்கு எமது நன்றிகள்.